ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய பதிவானது அனைவருக்குமே ரொம்பவே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. பொதுவாகவே புத்தாண்டு என்றாலே அனைவருக்கும் மகிழ்ச்சி தாங்க. அதாவது புது வருடமாவது நமக்கு நல்லபடியாக இருக்க வேண்டும் அப்படின்ற எதிர்பார்ப்பானது அனைவரிடமே காணப்படுது. அப்படி உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த 2024ஆம் ஆண்டு அமைஞ்சிருக்கா அப்படின்றத தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். 12 ராசிகளில் முதலாவதாக இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டினுடைய குடும்ப வாழ்க்கை, நிதிநிலை, ஆரோக்கியம், மாணவர்களுடைய கல்வி நிலை, அரசியல்வாதிகள், கலைத்துறையினர் போன்ற ஒவ்வொருவருக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
வரைக்கும் ரொம்பவே கம்பீரமான தோற்றத்தோடையும் பரந்த மனப்பான்மையோடும் காணப்படக்கூடியவங்க தாங்க. அது மட்டும் இல்லாமல் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் ஆகிய 3 நட்சத்திரங்களையும் உள்ளடக்கிய ராசிக்காரங்க தான் மேசராசிக்காரங்க. மேலும் மேசராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா எப்போதுமே உற்சாகமாகவே செயல்பட்டுட்டு இருப்பாங்க. அதாவது சோர்ந்து இருப்பது அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு பிடிக்காத ஒரு செயலுங்க. அதாவது செய்வன திருந்தச்சை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அந்த ஒரு வாக்கியத்திற்கு ஏற்ப செயல்படக்கூடியவங்கன்னா அது இந்த மேசராசிக்காரங்க தான். மேலும் இவங்களுடைய செயல்பாடுகளை யாராவது குறை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பாக செய்யக்கூடியவங்க. இது போன்று சிறப்பான குணநலன்களை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் மேசராசி நேயராக இருக்கீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் யாருக்கெல்லாம் மேசராசியானது காணப்படுது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. 2024ஆம் வருடம் மேசராசி நேயர்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியானது கிடைக்குங்க. சொல்லப்போனால் இந்த வருடத்தில் உங்களுக்கு தெய்வ வழிபாட்டில் நிறைய நாட்டமானது அதிகரிக்கும். இது வரைக்கும் கொஞ்சம் விஷயங்களை எல்லாம் நீங்கள் தள்ளி வச்சிருப்பீங்க. அந்த விஷயத்தை எல்லாம் இப்போ நீங்கள் செய்யவும் தொடங்க போறீங்க.
பெற்றோரோட ரொம்பவே இணக்கமான உறவு முறைகளானது உங்களுக்கு ஏற்படுங்க. மேலும் இந்த வருடத்துல உங்களுடைய தெளிவான எண்ணங்கள் குடும்பத்துல நிறைய மதிப்பு மரியாதைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். நிறைய பெரிய பெரியவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அவர்களோட தொடர்பு உண்டாகும் பொழுது வாழ்க்கையுடைய தரமும் உங்களுக்கு உயருங்க. மேலும் நெடும் காலமாக உங்களை வாட்டி வதைத்து வந்த நோய் கூட உங்கள்கிட்ட இருந்து விடுபடும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் அனைத்தும் உங்களுக்கு நல்ல செய்திகளாகவே இந்த ஆண்டு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டுல உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. இதனால நீங்க எதிர்பார்த்து இருந்த பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவை எல்லாமே கிடைக்குங்க. அதோட பொருளாதார நிலையில பற்றாக்குறை நேரத்துக்கு உங்களுக்கு எந்த விதமான இடமுமே கிடையாது. மேலும் இந்த வருடம் ஓரளவு சேமிப்புல நீங்க கவனம் செலுத்துறது உங்களுக்கு நல்லதுங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கடன் விஷயத்துலலாம் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மன நிறைவிற்கு குறைவு எதுவுமே இருக்காது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப லாபகரமாகவே நடைபெற்று வருங்க. நாளுக்கு நாள் உங்களுக்கு வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். அவர்களுடைய நன்மதிப்பையும் பெறுவீங்க. இதனால வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக காண போறீங்க. அதே நேரத்தில் நீங்கள் வாடிக்கையாளர்களுக்கு தரமான பொருட்களை கொள்முதல் செய்து வைக்கிறதுலையும் ரொம்ப கவனமாக இருப்பீங்க. தொழில் வளர்ச்சியும் வருமானமும் சீராக இருக்கிறதுனால செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்துறதன் மூலமாக கடன் வாங்குறதுக்கான அவசியம் இல்லாமல் போகலாம். அதனால் சரியாக திட்டமிட்டு முறைப்படி வியாபாரம் செய்யுங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டில் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் யாருடைய ஒத்துழைப்பையும் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. நீங்களாவே நேரடியாக முயற்சி செய்து அப்படி ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது நிறைய புதிய வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் யாரையும் நம்பி இருக்காதீங்க. பின்னணி இளைஞர்கள், இசைக்கலைஞர்கள், பாடலாசிரியர்கள், நடன கலைஞர்கள் போன்றவர்களோட கூடுதலான வாய்ப்புகளை பெறத்துக்கு உங்களால் கண்டிப்பாக முடியும். இதே நேரம் வெளியூர் பயணங்கள் எல்லாம் அடிக்கடி மேற்கொள்றதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. சக கலைஞர்களிடம் பழகும் பொழுது ரொம்பவே சுமூகமாக நீங்கள் நடந்துக்கோங்க. அப்போதான் உங்களுடைய நல்ல பெயரை உங்களால் காப்பாற்றிக்க முடியும். பயிற்சி பெற்று வரக்கூடிய கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் அரங்கேற்றத்தை நடத்தி நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடையிறதுக்கு ஒரு சில மாதங்கள் கொஞ்சம் காத்திருக்க தாங்க வேண்டும். ஆனால் காத்திருந்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை பெற முடியும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முயற்சித்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு கல்வியில் நாளுக்கு நாள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் கண்டிப்பாக பார்க்க முடியும். தேர்வில் அதிக மதிப்பெண்களையும் பெற முடியும். தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்றீங்க அப்படின்னா தாங்க உயர் வகுப்புகளுக்கு செல்லக்கூடும். இடையில நிறுத்தி வச்சிருந்த ஒரு சில பகுதிகளுக்கான தேர்வுகளையும் இப்போ நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்களை பெற முடியும். இது மட்டும் இல்லாமல் வெளிநாடு சென்று கல்வி பயில்வதற்கும் ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படுங்க. மேலும் இந்த டைம்ல ஞாபக மறதி, உடல் சோர்வு போன்றவை எல்லாம் அப்பப்போ ஏற்படும். இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. மேலும் டூர் போறீங்க அப்படின்னா அப்படி போகக்கூடிய இடங்கள்ல குளங்கள்ல குளிப்பதை மட்டும் நீங்கள் தவிர்த்துக்கோங்க.
அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆண்டு சில சோதனைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலுமே கூட நீங்கள் உறுதியாக ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும் பொழுது பொறுமையாக இருந்து வந்தீங்க அப்படின்னாலும் தலைமையினுடைய பேரன்பும் நன்மதிப்பையும் உங்களால் பெற முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நீங்கள் உங்கள் மனசை அலைப்பாய விடாதீங்க. ஆசை வார்த்தைகளுக்கெல்லாம் மயங்கி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் நிறைய துன்பப்படுவீங்க அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. அதாவது இந்த நேரத்தில் உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பணிகளை எல்லாம் திறமையாக நிறைவேற்றுவதில் தான் உங்களுடைய நோக்கம் எல்லாம் இருக்கணுங்க. வேற எந்த விஷயத்துலையும் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாம் டைவர்ட் ஆகாமல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு அற்புதமாகவே அமையுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்கன்னா நீங்கள் எதிர்பாராத நன்மைகளை எல்லாம் பெறக்கூடிய அற்புதமான ஆண்டாக தாங்க இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. மேலும் இதுவரைக்கும் திருமண பாக்கியமானது தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு திடீர்னு முடிவாகி திருமண வாய்ப்பு பெற முடியும். உங்களுடைய உடல் நலத்திலும் சின்ன சின்ன உபாதைகளானது அடிக்கடி ஏற்படக்கூடிய நிலையானது காணப்படுது. அதனால ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. மேலும் இந்த வருடம் உங்களுடைய கோபத்தை எல்லாம் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறதன் மூலமா குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சில சங்கடங்களை எல்லாம் கண்டிப்பாக உங்களால் தவிர்க்க முடியுங்க. ஏன்னா பெண்களுடைய நிலை தான் குடும்பத்தினுடைய நிலை அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. வேலை விஷயமா குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த தம்பதிகள் கூட தற்போது ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான அமைப்புகளும் சந்தர்ப்பங்களும் ஏற்படுங்க. சொல்லப்போனால் இந்த வருடம் மேசராசி நேயர்களுக்கு நிறை குறை அப்படின்றதையெல்லாம் சரிபாதியாக நடைபெறக்கூடிய ஆண்டாக தான் இருக்கு. இருப்பினும் உங்களுடைய நிலையை பொறுத்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய எதிர்பாராத சம்பவங்களை எல்லாம் கண்டிப்பாக தவிர்த்துக்க முடியும். இது எல்லாத்துக்குமே உங்களுடைய உழைப்பு, முயற்சி, கவனம் எல்லாம் தாங்க காரணமாக இருக்க போகுது. மேசராசி நேயர்கள் 2024ஆம் ஆண்டு ஓரளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனத்தோடு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சில பிரச்சனைகளை இருந்து கண்டிப்பாக உங்களால் தவிர்க்க முடியும். மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு 2024ஆம் ஆண்டில் சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால கவனமாக இருந்துக்கோங்க. பயணத்தின் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமும் நிதானமும் தேவைப்படுது. அதே நேரம் உணவு விஷயத்திலையும் ரொம்ப கவனமாகவும் கட்டுப்பாடாகவும் இருந்துக்கோங்க. இதன் மூலமாக வயிற்று கோளாறுகளில் இருந்து உங்களால் கண்டிப்பாக விடுபட முடியும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் எதுவாக இருந்தாலும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளானது உண்டுங்க. அரசு வழிகளில் நீங்கள் நன்மைகளை எல்லாம் எதிர்பார்க்கலாம். இருப்பினும் கூட நீர்நிலைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவசர பயணங்களை மேற்கொள்றதை முற்றிலுமாக தவிர்த்துக்கோங்க. கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு புதிய முயற்சிகள் எதிலுமே அவசரப்பட்டு ஈடுபடாதீங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுவது நல்லது. இந்த வருடம் உங்களுடைய கோபத்தை எல்லாம் குறைத்து கொண்டு அனைவரிடமும் கனிவாக பேசி பழகுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்குங்க. அதே நேரம் பயணங்களின் பொழுது மட்டும் ரொம்பவே எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. எதிர்பாராத தன வரவுகள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். அந்த ஒரு அமைப்பும் காணப்படுது.
நண்பர்களால் சில அனுகூலமான விஷயங்களும் நடைபெறும். உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறையும் எடுத்துக்கோங்க. மேலும் இந்த ஆண்டு உங்களுக்கு அற்புதமாக அமைவதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை தரிசித்து வந்தீங்க அப்படின்னா எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி குடும்பத்துல மகிழ்ச்சியானது உங்களுக்கு பெருகுங்க. மேலும் இந்த வருடம் சொல்லக்கூடிய மந்திரமாக ஓம் சரவணபவ அப்படின்ற மந்திரம் காணப்படுது. அதனால இந்த ஒரு மந்திரத்தை தவறாம தினம்தோறும் 6 முறை மட்டும் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட எண்களாக 1, 3, 9 காணப்படுகின்றன. மேலும் அதிர்ஷ்ட திசைகளாக கிழக்கு, தெற்கு அமைஞ்சிருக்குங்க. அதிர்ஷ்டகரமான கிழமைகளாக வளர்பிறையில செவ்வாய், வியாழன், தேய்பிறையில செவ்வாய், புதன் போன்றவை காணப்படுகின்றது. இந்த பதிவின் மூலமா 2024ஆம் ஆண்டுல மேசராசி நேயர்கள் என்னென்ன பலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்றதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.